பாடியநல்லூர் காயத்ரி தேவி ஞானேந்திரர் சித்தர்கள் பீடத்தில் அன்னபிஷேகம் விழா சிறப்பாக நடைபெற்றது. ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்று நவகிரகங்களில் சந்திரன் தனது சாபத்தை முழுமையாக தீர்த்து பதினாறு கலைகளுடன் பூமிக்கு அருகில் வந்து முழு பொலிவுடன் காட்சியளிக்கும். முழுமையான ஒளிவுடன் இருக்கும் அன்றைய நாளில் சிவபெருமானுக்கு சிறப்பு வழிபாடு செய்வது சிறப்பாக கருதப்படுகிறது. சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி என்பதால் ஐப்பசி மாத பௌர்ணமியும் பரணி நட்சத்திரமும் இணையும் சமயத்தில் ஈசனுக்கு லிங்கத்தின் மேனியில் சிறப்பு வழிபாடாக அரிசியை வடித்து சோறாக மாற்றி அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. அந்த வகையில் செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் ஊராட்சியில் அமைந்துள்ள அருள்மிகு காயத்ரி தேவி ஞானேந்திரர் சித்தர்கள் பீடத்தில் அன்னபிஷேகம் விழா சித்தர் அடியான் குருஜி ஜே பூபாலன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கணபதி பூஜையுடன் காயத்ரி தேவி ஹோமம் மற்றும் கலச பூஜைகள் செய்து பின்னர் சிறப்பு பூஜை செய்த கலசங்களை மேல தாளத்துடன் மலர்கள் தூவி பக்தர்கள் மாட வீதி உலா வந்து பதினெட்டு சித்தர்கள் மற்றும் காயத்ரி தேவி ஞானேந்தர் உட்பட பரிவார தெய்வங்களுக்கு புனித கலச நீர் அபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலவருக்கு பால், தயிர், இளநீர், மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர், தேன், ஜவ்வாது உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து பின்னர் பக்தர்கள் காணிக்கை செலுத்திய காய்கறிகள், பழங்கள் மற்றும் அன்னத்தால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இவ்விழாவிற்கு சுற்றுவட்டார பக்தர்கள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனைகள் செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் லிங்கத்தின் மீது சாத்தப்பட்டிருந்த அன்ன பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் முடிவில் சித்தர்கள் பீடம் சார்பில் பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.